டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா தாக்கப்பட்ட விவகாரத்தால் அவரது வீட்டின் முன்பு சிசிடிவி கேமரா பொருத்தும் பணிகள் நடைபெற்றன. டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா அவரது வீட்டின் முன் மக்களை சந்திக்கும் போது எதிர்பாராத விதமாக ஒரு மர்ம நபர் அவரை தாக்கினார். அந்த மர்ம நபரை பிடித்து போலீசார் விசாரித்ததில் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாத அவர் ஒரு நாய் பிரியர் எனவும் டெல்லியில் தெருநாய்களை பிடித்து அடைத்து வைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததால் ஆத்திரத்தில் அவர் முதலமைச்சரை தாக்கியது தெரியவந்தது. இந்நிலையில் கொலை முயற்சி, மக்கள் பணியாளரை தாக்கியது ஆகிய பிரிவுகளின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
டெல்லி முதல்வர் ரேகா குப்தாவை தாக்கிய சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள ராஜேஷ் கிம்ஜியை ஐந்து நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. டெல்லி சிவில் லைன்ஸில் உள்ள தனது இல்லத்தில் முதல்வர் ரேகா குப்தா மக்கள் குறை கேட்கும் முகாமில் பங்கேற்ற போது தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து தாக்குதலில் ஈடுபட்ட ராஜேஷ் கிம்ஜியை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவரை ஐந்து நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி அளித்த நிலையில் டெல்லி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஊழல் வழக்கில் சிறை சென்றவர்கள் தார்மீக நெறிமுறை குறித்து பாடம் எடுப்பதாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி விமர்சித்தார். ஐந்து ஆண்டுகள் தண்டனை விதிக்கக்கூடிய குற்றத்தில் ஈடுபடும் பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்களின் பதவியை பறிக்கும் வகையிலான சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதற்கு எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் டெல்லியில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பல கோடி ரூபாய் மதுபான ஊழலில் சிக்கிய டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்தவாறு ஆய்வுக் கூட்டம் நடத்தியதை அவர் சுட்டிக்காட்டினார். இதேபோல செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்ட பின்னரும் அமைச்சராக நீடித்ததை மேற்கோள் காட்டிய கிஷன் ரெட்டி தற்போது இவர்கள்தான் தார்மீக நெறிமுறை குறித்து பாடம் எடுப்பதாக விமர்சித்தார். மேலும் மன்மோகன் சிங் ஆட்சியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி பனிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக தலைமை கணக்கு தணிக்கையாளர் அறிக்கை வெளியிட்டதையும் கிஷன் ரெட்டி நினைவு கூர்ந்தார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.